எல்லாருக்கும் வணக்கம். thalapathy69 இந்த டைட்டில் நேற்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கும்போது அதற்கு பதிலாக அந்த இடத்துல தளபதியுடைய என்டையர் கேரியரை வந்து எடுத்து ஒரு 5 minutes farewell video மாதிரி கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தோன்னே நமக்கு வந்து thalapathy69 கொண்டாடுறது போய் Thalapathy நம்ம வந்து மிஸ் பண்ணுறோமேன்னு பயங்கர எமோஷனலாக ஆகிட்டோம். எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் இந்த சோஷியல் மீடியாலையும் சரி, ஃபேன்ஸ் இல்லாதவங்க முதற்கொண்டு அந்த வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக 100% ஒரு ஃபீலிங் உள்ளுக்குள்ளே வந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு டச்சிங்கான ஒரு video and it's a great momentum. But sometimes we have to accept the reality. நம்ம ரசிக்கிற நமக்கே எவ்வளோ ஹர்ட்டாக இருக்குது அப்படின்னா, 30 வருஷமாக இந்த கேரியரில் இருந்து இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது இதிலேருந்து போய் நான் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த இடத்துக்குள்ளே போகிற அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு Thalapathy எவ்வளோ நாள் ப்ரிப்பேர் ஆகிருக்கணும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். It's not so easy thing. ஏன்னா கேரியரை போய் அவுட் ஆஃப் ஃபார்மில் போய் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அரசியலில் நுழையிறது வேறு, பீக்கில் இருந்து உள்ளே போகிறது வேறு. ஸோ அப்படி இருக்கும்போது கோர்ஸ் thalapathy69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ இந்த நம்ம விஜய்க்காகவே இருக்கக்கூடிய இந்த சேனலில் இதில் வந்து யாராவது மெம்பர்ஷிப் ஆகணும், நம்ம வந்து நிறையா விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கணும். இப்போ என்னோட நீங்கள் டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணணும், என்னை வந்து பர்சனலாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சேனலோட மெம்பர்ஷிப்பாக ஆயிருங்க. ஆகிட்டீங்க அப்படின்னா நம்ம அதற்காகவே பிரத்யேகமாக வேறு வேறு சில பிளான்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த மெம்பர்ஷிப்பு பேருக்கு வந்து நான் vijay சாட்ஸ் அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா vijay அவர்களுடைய ஸ்பெஷல் ஆன்டி டெக்னிக்கல் ஸ்குவாடாக வச்சுருக்கேன். அந்த படத்தில் டெரரிசம் ஸ்குவாடுன்றது போல் இதில் டெக்னிக்கல் ஸ்குவாட். ஏன்னா நம்ம அந்த விஷயம் வந்து நிறையா இருக்குது. அதில் நீங்கள் உள்ளே நுழையும் போது அதற்கான தேவைகள், அதற்கான விஷயங்கள் எல்லாமே வரும். ஸோ அது என்னன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓகே, இப்போ thalapathy69 அவர்களுடைய அந்த படத்துடைய போஸ்ட் வந்துருச்சு. இந்த போஸ்ட் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருப்போம். ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட போடுவாங்க. இல்லை எப்பயுமே தளபதியோட ஒரு போஸ்ட் வரும்போது ஒரு தளபதியோட ஒரு ஷேட் இருக்கும், தளபதியோட ஒரு லுக் இருக்கும். அட்லீஸ்ட்டு ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயாவது Thalapathy ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் கையில் ஒரே ஒரு கைப்பந்தத்தை வச்சுட்டு நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு. அதுவும் கை மட்டும்தான் தெரியுது. சைடில் வந்து the torch bearer of democracy அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கொடுத்துட்டாங்க. இந்த போஸ்ட்டை எத்தனை பேர் எந்த அளவுக்கு உன்னிச்சு பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நான் இந்த போஸ்ட்டை வந்து பார்க்கும்போது இதில் ரெண்டு விஷயம் வந்து எனக்கு வந்து இதில் இந்த போஸ்ட்டில் வந்து என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிகிற மாதிரி இருக்குது. Thalapathy அவர்களுடைய கட்சி ஆரம்பிக்கிற அந்த தமிழக வெற்றி கழகத்தின் ஆரம்பிக்கிற போது ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய அரசியல் வந்து மத சார்பின்மைக்கு எதிராகவும் லஞ்சம் ஊழலை ஒழிப்பதாகவும் இருக்கும் அப்படின்றத வந்து போட்டிருந்தார். ஸோ அந்த ஒரு ரெண்டையுமே இந்த போஸ்டரில் வந்து நம்ம பார்க்க முடியுது. எப்படின்னா, ஒரு இடத்துல வந்து இந்த தீபத்தில் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்க்கும்போது விநாயகர் அவருடைய ஒரு உருவத்தை வந்து நம்ம அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு ஃபேஸ், அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. தீபம் எரியிற அந்த இடத்துல பணம் எல்லாமே வந்து பணத்தை வந்து நெருப்பு வச்சு அழிக்கிற மாதிரி எனக்கு அந்த இடத்துல ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸோ இந்த போஸ்டரை பார்க்கும்போது, ஸோ இந்த போஸ்டருக்குள்ளேயே தன்னுடைய கட்சியோடைய தன்னுடைய கொள்கையை வந்து உள்ளடக்கி தான் இந்த போஸ்டர் வச்சிருக்காரு. அப்படின்னும் போது இது முழுக்க முழுக்க அரசியல் படம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இதில் இப்போ யார் நடிக்கிறாங்க, என்ன ஏது அப்படின்லாம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ரிவீல் பண்ணல. மியூசிக் டைரக்டர் அனிருத், அதுக்கப்புறமா of course producer and co producer வந்து ஜெகதீஷ். ஸோ ஜெகதீஷ்ன்றவர் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். ஏன்னா vijay அவர்களுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கிறவர். The root அப்படின்ற ஒரு இது கம்பெனி வச்சு, ஸோ அது மூலியமாக தான் இந்த இப்போ அந்த பாடல் கூட ரெடியானது வச்சதெல்லாம் அதில் அது மூலியமாக தான். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நெருக்கமாக இருந்தாலும் அவரையும் ஒரு ப்ரொடியூசராக அழகுபடுத்தி பார்க்குறதுலன்னு ஒரு விஷயம் இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் இந்த மாதிரி இடத்துல தான் thalapathy அவர்கள் நிற்கிறாரு. சரி, ஓகே, அது இருக்கட்டும். பட் இந்த படம் இப்போ என்னவா இருக்கும், அரசியல் படம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா the torch bearer of democracy அப்படின்னா ஜனநாயகத்தின் ஒளியேற்ற வந்த ஒருத்தர் அப்படின்றத இது ஆல்மோஸ்ட் அர்த்தம். அதாவது ஜனநாயகம் அப்படின்னும் போது இது தமிழ்நாடு மட்டும் குறிக்குதா இல்லை தேசிய அரசியலையும் சேர்த்து குறிக்குதான்னு கேட்டிங்கன்னா, ஜனநாயகம் எங்கே இருக்குது? ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தான் இருக்குது. ஸோ அப்போ அது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து தமிழ்நாட்டு அரசியலும் தேசிய அரசியலையும் கண்டிப்பாக கண்டிப்பாக செம்மையாக செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நான் செய்ய போகிறாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா வினோத் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, இந்த மாதிரி படங்களில் பார்க்கும்போது வினோத்துடைய டேலண்ட் அண்ட் எக்ஸலன்சியே வேறு, அது நம்ம பார்த்துருப்போம். அதற்கப்புறமா வந்து அஜித் அவர்களுடைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், இல்லை வலிமையாகட்டும். ஸோ வலிமையெல்லாம் அது வேறு ஒரு ரீசனில் அடி வாங்கின படம். பட் துணிவு வந்து ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம்னு நம்ம சொல்லலாம். பட் அதில் வந்து கமர்ஷியல் ஹீரோஸோடைய இன்புட் அதிகமாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. பட் இந்த படங்களில் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்க போகிறார் அப்படின்றது நமக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க அரசியல் படமாக இருந்தாலும் கண்டிப்பாக இது கடைசி படம் அப்படின்றனால vijay அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸுக்கு என்ன தேவையோ அந்த ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக படத்தில் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கே இருக்காது. ஸோ அதனால் இந்த படத்தில் எந்த மாதிரியான அரசியல் எடுத்து பேச போகிறார், என்ன பேச போகிறார் அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது. பட் அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நாளைக்கே நடக்க போகிற விஷயம் கிடையாது. நம்ம இப்போ செப்டம்பர் மாதம் இருக்கோம், அடுத்த வருஷம் அக்டோபர் மாதம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம இந்த படத்துக்காக வெயிட் பண்ணி ஆகணும். பட் எல்லாமே ஒரு பிளானிங்கில் தான் போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இனிமே தான் மாநாடு வைக்கணும். ஸோ இதற்கப்புறமா படம் ஷூட்டிங் இருக்குது, அதற்கப்புறமா அரசியல் வேலையை பார்க்கணும். ஸோ அக்டோபர் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் அடுத்த எலெக்ஷன் வருது. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தன்னுடைய கொள்கையை இந்த படத்தில் முழுக்க முழுக்க இவர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது Thalapathy அவர்கள். ஸோ இந்த கொள்கையை வந்து மாநாட்டில் சொல்லிடுவாங்க, அது எப்படி செயல்படுத்த போகிறேன், ஏன்னா நான் என்னுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிடலாம். பட் அதை எப்படி நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படின்றது தான் இங்கே முக்கியமே. அந்த நம்பிக்கை மக்கள் மனசில் விதைச்சிட்டோம் அப்படின்னா நாம் வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுத்துருவோம். பட் அந்த நம்பிக்கை எப்படி விதைக்கிறது அதான் இங்கே பிரச்சனை. அந்த நம்பிக்கையை யாருனாலையும் விதைக்க முடியல. ஏன்னா புதுசாக வர்றவங்கள்ட்ட யார்ட்டையுமே அந்த கெப்பாசிட்டி இல்லையோ அப்படின்றத வந்து மக்கள் நினச்சிக்கிட்டே இருக்காங்க, நம்பிக்கிட்டே இருக்காங்க. இருக்கிறவங்கள்ட்ட போய் இருக்கிறவனாலே செய்ய முடியல. இவங்களே இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, இந்த வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க, டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கட்டும். ஸோ இவங்களாலே ஒன்றுமே பண்ண முடியல. அது போக தேசிய கட்சியாக இருக்க பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்களே வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் தனியாக எதுவும் பண்ண முடியல. அப்போ இவங்க சப்போர்ட் இல்லாமல் அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னும் போது புதுசாக ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அவன் வந்து எப்படி தேசிய கட்சி கூட ஒத்து போகலைன்னா அவன் எப்படி அங்கேருந்து நமக்கு கேட்டு வாங்கி தருவான் அப்படின்ற பிரச்சனையாக இருக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எப்படி மற்ற ஸ்டேட் கூட பேசி சால்வ் பண்ணி தருவான் அப்படின்ற பயமாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நீ அடுத்தடுத்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. இனி ஃபுல்லாக பாலிட்டிக் வீடியோ தான் நம்ம இதில். ஏன்னா படங்களில் பெருசாக பேசுறதுக்கு கிடையாது, முடிஞ்சு போச்சு. இனி எனக்கு தெரிஞ்சு கேவியனோட அப்டேட் வந்து இப்போ வந்துருச்சு. இனி அடுத்தடுத்து அடுத்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போகும்னு நினைக்கிறேன். பெருசாலாம் இதோட அப்டேட் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து யோசிச்சு வந்து மக்கள் வந்து ஒருத்தர் டிசைட் பண்ணுறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது Thalapathy அவர்களுடைய கொள்கையை அவர் சொல்லிடுவார் மாநாட்டில். ஆனால் அதை எப்படி செயல்படுத்த போகிறேன் அப்படின்றத இந்த படத்தின் வாயிலாக வெளியில் கொண்டு வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயமா இருக்குமோ அப்படின்னு நான் நம்புகிறேன். அதில் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக இது அரசியல் படம், கண்டிப்பாக தளபதியோடைய கடைசி படம் அப்படின்றத அவரே வந்து முடிவு பண்ணி ஃபேர்வெல்லையும் போட சொல்லிட்டாப்புல. ஸோ அதற்கப்புறம் நம்ம வந்து வற்புறுத்தவோ இல்லை வந்து எதுவும் பண்ணவோ முடியாது, அரசியலில் இருந்து இங்கே சினிமாக்குள்ளே வாங்க அப்படின்னு. பட் அப்பார்ட் ஃப்ரம் that இந்த படம் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க அரசியல் படம் அப்படின்னும் போது Thalapathy அவர்கள் எந்த படமும் இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் ஆனதில்லை. பட் இந்த படத்திற்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும், 100% வரும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படங்களுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து 200 230 கோடி ரூபா சம்பளம் வரைக்கும் பெறப்பட போகிறார் அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறேன். But at the same time இந்த படத்தை சம்பளத்துக்கு பதிலாக தமிழ்நாடோட டிஸ்ட்ரிபியூஷனே இவரே எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. Because அந்த டயத்தில் தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கும், மக்கள் மனசில் போய் இருந்திருக்கும். படத்துக்கு செக் வச்சாங்க அப்படின்னா அப்போ தன்னுடைய அரசியல் என்ன அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டக்கூடிய ஒரு இடத்துல vijay அவர்கள் இருப்பார் அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அந்த ஒரு தைரியத்தில் இந்த படத்தை தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் நானே எடுத்துக்கிறேன், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரிலீஸ் ஆனாலும் சரி, ரிலீஸ் ஆகலைனாலும் சரி, ரிலீஸ் ஆகலைன்னா படம் நஷ்டம் எனக்கு, ரிலீஸ் ஆச்சுன்னா லாபம் உங்களுக்கு. அது எப்படி ரிலீஸ் ஆகாமல் போகுதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது தான் அவருடைய இந்த தாட் ப்ராசஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே கைஸ், ஸோ எனியோ இந்த படம் 69 என்னவா இருக்க போகுது, என்ன பேர் இந்த படத்துடைய தலைப்பு, எதுவுமே நமக்கு தெரில இப்போ. ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு தலைப்பு வைக்கிறாங்க அப்படின்னு. ஓகே கைஸ், எனியோ இந்த போஸ்டர் பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு ஆக்சுவலி. உங்களுக்கு என்ன இந்த போஸ்டர் பார்த்தா தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye.